மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் அமனிற்றா இம்மானுவேல். முதலில் இலங்கை செய்திகள்.
பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக எழுந்துள்ள சர்ச்சைகளுக்கு தீர்வு. கருத்தரங்கு ஒன்றுக்கு ஏற்பாடு செய்துள்ள MA Sumanthiran.
ஜனாதிபதி தேர்தலில் tamil மக்களின் சார்பில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக எழுந்துள்ள சர்ச்சைகளுக்கு தீர்வு காணும் நோக்கில் எதிர்வரும் ஜூன் மாதம் 9ஆம் திகதி கருத்தரங்கு ஒன்றுக்கு ஏற்பாடு செய்துள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். இன்று காலை யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் MA Sumanthiran இவ்வாறு தகவல் வெளியிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என தமிழரசு கட்சி இதுவரை எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்றும் MA Sumanthiran குறிப்பிட்டார். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக யாழ்ப்பாணத்தில் சந்திப்பொன்றை நான் மேற்கொண்டிருந்தேன். அதாவது tamil பொது வேட்பாளரை நிறுத்துவது சம்பந்தமாக முனைப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற சிவில் சமூகத்தினர் என்னை சந்திக்க வேண்டும் என கேட்டிருந்தார்கள். அவர்களோடு நிறைவான கருத்துமிக்க கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. tamil பொது வேட்பாளர் யோசனைக்கு மாறாக நான் தெரிவித்த கருத்துக்கள் சம்பந்தமாக அதனுடைய காரணங்களை எடுத்துச் சொல்லியிருந்தேன். இந்த சூழ்நிலையிலேயே இப்படியானதொரு முன்னெடுப்பு செய்வதற்கான தங்களுடைய காரணங்களையும் அவர்கள் எங்களுக்கு எடுத்துச் சொல்லியிருந்தார்கள். அந்த கூட்டத்தின் இறுதியில் இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் பொது வெளியில் பகிரங்கமாக ஆரோக்கியமான முறையிலே கருத்து பரிமாற்றம் செய்வது நல்லது என்கின்ற என்னுடைய யோசனையை நான் சொன்னபோது அவர்களும் அதனை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார்கள். வருகின்ற ஜூன் மாதம் 9ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலையில் யாழ்ப்பாணத்தில் பாரியளவிலான கூட்டம் ஒன்று இருதரப்பு நியாயங்களையும் ஆரோக்கியமான முறையில் கலந்துரையாடும் வகையில் செய்வதற்கு நான் ஒழுங்கு செய்திருக்கின்றேன். இருதரப்பில் இருந்தும் சிலரை அந்த கூட்டத்தில் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்குமாறு அழைப்பு விடுத்திருக்கின்றேன் என்றும் சுமந்திரன் தெரிவித்தார்.
சர்வஜன பலய என்ற பெயரில் புதிய அரசியல் கூட்டணி ஆரம்பம்.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் சர்வஜன வலய என்ற பெயரில் புதிய அரசியல் கூட்டணி இன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கை அரசியலில் தீவிரமாகவும் சிங்கள பௌத்தத்தை மையமாகவும் கொண்ட பிரபல அரசியல்வாதிகளை அடிப்படையாக கொண்டே இப்புதிய அரசியல் கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கின்றது. பிவித்துரு ஹெல உறுமய, தேசிய சுதந்திர முன்னணி, மௌபிம ஜனதா கட்சி, ஜனநாயக இடதுசாரி முன்னணி, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட மேலும் சில அரசியல் கட்சிகள் இந்த கூட்டணியுடன் இணைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரசிங்க, ரொஷான் ரணசிங்க, உதய கம்மம்பல மற்றும் தொழிலதிபர் திலித் ஜெயவீர உள்ளிட்ட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் குறித்த கட்சியின் உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வு colombo இல் இன்று காலை இடம்பெற்றுள்ளது.
பொதுஜன பெரமுன முன்னெடுக்கும் வேலை திட்டத்திற்கு எதிராக சதி, நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு.
நாட்டின் ஐக்கியத்தை பாதுகாக்கும் வகையில் srilanka பொதுஜன பெரமுன முன்னெடுக்கும் வேலை திட்டத்துக்கு எதிராக நாட்டில் பாரிய சதி இடம்பெற்றுள்ளதாக srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் கலாவெவ பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவினால் தொகுதி மட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணிகளின் முதலாவது பேரணியாக கலாவெவ தொகுதி பேரணி நேற்று அனுராதபுரம் தலாவ நகரில் நடைபெற்றது. கட்சியின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தலைமையில் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. srilanka பொதுஜன பெரமுனவின் தகவல்கள் அடங்கிய இணைய தளமும் இங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது.
பிரதமர் நரேந்திர மோடி தேர்தலில் வெற்றி பெற்றால் ranil wickremesinghe டெல்லி செல்வார்.
ஜனாதிபதி ranil wickremesinghe அவசரமாக இந்திய பயணம் ஒன்றை மேற்கொள்ள திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்தியாவில் லோக்சபா நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடியின் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஒருமுறை தேர்தலில் வெற்றி பெறும் என செய்திகள் வெளியாகி வருகின்றன. அதன்படி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி புதிய பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொள்ளும் நிகழ்வில் கலந்து கொள்ளும் நோக்கில் ஜனாதிபதி ranil wickremesinghe இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக, மேலும் அதன் மூலம் இந்திய உயர் அதிகாரிகளை சந்தித்து ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து ஊடக நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்ய உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் JVPயின் அரசியல் கூட்டணியான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் இரு வெளிநாடுகளுக்கு பயணங்களை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதன்படி முதலில் அனுரகுமார திசநாயக்க இங்கிலாந்துக்கு பயணம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாகவும் அதன் பின்னர் ஜப்பானுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதற்கு முன்னர் அவர் இந்தியா, ஸ்வீடன் மற்றும் canada போன்ற நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. ranil wickremesinghe மற்றும் அனுரகுமார திசநாயக்க போட்டியிட்டு வெளிநாட்டு பயணங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தல் நிறைவடையும் வரையில் கிராமங்களுக்கு செல்ல திட்டமிட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது.
ஜனாதிபதி ரணில் வவுனியா வருகைக்கு காணாமல் ஆக்கப்பட்டோர் எதிர்ப்பு.
ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்களின் வவுனியா வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் கருப்பு கொடி காட்டப்பட்டது. ஜனாதிபதி ranil wickremesinghe வவுனியா வைத்தியசாலை மற்றும் மாவட்ட செயலகம் என்பவற்றுக்கு நேற்று பிற்பகல் வருகை தந்த நிலையில் மாவட்ட செயலகம் முன்பாக ஒன்று கூடிய வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தைச் சேர்ந்த தாய்மார் சிலர் ஜனாதிபதியின் வருகைக்கு கருப்பு கொடி காட்டி தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதன்போது அங்கு மேலதிக போலீசார் மற்றும் அதிரடி படையினர் குவிக்கப்பட்டு குறித்த தாய்மாரை வீதிக்கு இறங்க விடாது தடுத்திருந்தனர். சிறிது நேரத்தின் பின் மாவட்ட செயலக வாயிலுக்கு செல்ல முற்பட்ட தாய்மாரை போலீசார் வழிமறித்து அங்கிருந்து அவர்களை வெளியேற்றி இருந்தனர். இதன் காரணமாக மாவட்ட செயலகம் முன்பாக ஜனாதிபதியின் கூட்டம் முடியும் வரை பரபரப்பான நிலைமை காணப்பட்டது.
முல்லைத்தீவில் கனடா புலம்பெயர் tamil முதலாளியின் செயலால் மீனவர்கள் கொந்தளிப்பு.
முல்லைத்தீவு சிலாவத்தை தியோகுநகர் மீனவர்கள் பல வருடங்களாக பயன்படுத்தி வந்த தொழிலுக்காக கடற்கரைக்கு சென்று வரும் வீதியை அப்பகுதியில் ஹோட்டல் ஒன்றினை அமைத்து வரும் கனேடிய புலம்பெயர் தமிழர் ஒருவருக்கு சொந்தமான அவலோன் எனும் தனியார் நிறுவனம் ஒன்று அடாத்தாக நேற்றைய தினம் வேலி போட்டு மூடி அடைத்துள்ளார்கள். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மீனவர்கள் தாம் தொழிலுக்காக கடலுக்கு சென்று வரும் பல ஆண்டுகளாக பயன்படுத்தும் பாவனையில் உள்ள வீதியை மூடி அடைத்து அடாவடி செய்யும் இந்த அவலோன் என்னும் புலம்பெயர் முதலாளியின் நிறுவனத்திற்கு எதிராக தொடர் போராட்டத்தில் குதித்துள்ளதோடு வீதியை மூடி அடைக்கப்பட்ட வேலியையும் மீனவர்கள் உடைத்து எறிந்துள்ளனர். இதனை அடுத்து அவலோன் தனியார் நிறுவனத்தால் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து அப்பகுதி வருகை தந்த முல்லைத்தீவு போலீசார் மீனவர்களிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளதோடு இன்று மீனவர்களின் 5 பேரை முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்திற்கு வருகை தருமாறு அழைத்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் ரவிகரன் மீனவர்களோடு கலந்துரையாடி நிலைமைகளை நேரில் பார்வையிட்டார். இந்த அவலோன் எனும் தனியார் நிறுவனம் தம்முடன் முரண்பாடுகளை ஏற்படுத்துவதோடு மீனவர்களின் தொழிலுக்கும் இடையூறுகளை ஏற்படுத்தி அடாவடியில் ஈடுபட்டு வருவதாக முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் உள்ள தியோகு நகர் பகுதி மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிறுவனத்துக்கு முல்லைத்தீவில் பாதுகாப்பு தரப்பினர் மற்றும் அரசு திணைக்களங்களின் அதிகாரிகளின் ஆதரவும் பலமாக இருப்பதாக கிராம மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
ஆண்டுக்கு ஒரு பிரதமர் என்கிற நடைமுறை வந்தாலும் அதை வரவேற்பேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவிப்பு.
சென்னை பிரசவாக்கத்தில் அனைத்திந்திய பேங்க் ஆப் பரோடா OBC தொழிலாளர்கள் நலன் கூட்டமைப்பின் சார்பில் 8வது OBC அனைத்திந்திய கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கலந்து கொண்டார். பிரதமர் மோடி அண்மை காலமாக பேசி வரும் கருத்துக்கள் யாவும் அவர் பதற்றத்திலும் தோல்வி பயத்திலும் இருக்கிறார் என்பதை உணர்த்துகின்றது. குறிப்பாக காங்கிரஸ் கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் இந்துக்களின் தாலியை பறித்து இஸ்லாமியர்களிடம் கொடுத்து விடுவார்கள் என்றும், அயோத்தி ராமர் கோவிலை இடித்து விடுவார்கள் என்றும் பாஜகவினர் பேசி வருவது அவர்களின் பதற்றத்தை காட்டுகின்றது. இந்தியா கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை. பிரதமர் மோடிதான் குழப்பத்தில் இருக்கின்றார். இந்தியா கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் ஆண்டுக்கு ஒரு பிரதமரை உருவாக்கப் போகிறார்கள் என்று பிரதமர் மோடி கூறுகின்றார். அவ்வாறு இருப்பதில் என்ன தவறு? இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒருமித்த கருத்தோடு ஆண்டுக்கு ஒரு பிரதமரை வைத்திருந்தாலும் ஆட்சி நிர்வாகம் கட்டுக்கோப்பாக இருக்கும். அதுவும் ஒரு ஜனநாயக முறையிலான முன்னெடுப்புத்தான். ஆண்டுக்கு ஒரு பிரதமர் வருவதில் தவறே இல்லை. அப்படி ஒரு நடைமுறை வந்தால் அதை வரவேற்கவும் அங்கீகரிக்கவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று திருமாவளவன் தெரிவித்தார்.
திருவள்ளுவரின் உண்மையான அடையாளத்தை திமுக அளிக்கிறது என தமிழக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது.
திருவள்ளுவர் பிறந்த வைகாசி அனுச நட்சத்திரத்தன்று ஆளுநர் RN Ravi காவி உடையுடன் உள்ள திருவள்ளுவர் படத்துடன் அவரை நினைவு கூர்ந்து செய்தி வெளியிட்டிருந்தார். சென்னை மயிலாப்பூரில் உள்ள திருவள்ளுவர் கோவிலுக்கு சென்று வழிபட்டார். மதச்சார்பின்மை என்ற பெயரில் இந்து மதத்தை மட்டும் எதிர்க்கும் வெறுக்கும் கூட்டம் இதை விமர்சித்துள்ளது. திருவள்ளுவருக்கு எப்படி மதச்சாயம் பூசலாம் என கேட்டுள்ளனர். திருக்குறளில் முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. இதில் உள்ள 10 பாடல்களும் இறைவனை போற்றி பாடுகின்றன. இந்து மத கருத்துக்களை சொன்ன திருவள்ளுவர் இந்துவாகத்தானே இருக்க முடியும். திருவள்ளுவர் இந்து என்றால் அவரது திருக்குறளை ஏற்க மாட்டார்களா? தமிழகத்தை ஆண்ட தெற்காசியா முழுக்க படையெடுத்து தமிழுக்கு பெருமை சேர்த்த சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள் நல்ல வேளையாக இருந்து ஆலயங்களை கட்டினார்கள். இல்லையெனில் மாமன்னர் ராஜராஜ சோழனை எப்படி இந்து என கூறலாம்? ராஜராஜ சோழன் எப்படி சிவபக்தனாக இருக்க முடியும்? அவரது நெற்றியில் எப்படி விபூதி அணிவிக்கலாம் என கேட்டிருப்பார்கள். திராவிடம் திராவிட திராவிட மாடல் என்று திரும்ப திரும்ப சொல்லி தமிழர் அடையாளத்தை அழித்து வரும் கூட்டம் திருவள்ளுவரின் உண்மையான அடையாளத்தை அழிக்க பார்க்கின்றது. அருட்பிரகாச வள்ளலார் எப்போதும் திருநூறுடன் தான் காட்சி தருவார். ஆனால் சமீப காலமாக திமுக அரசு வெளியிட்ட படங்களில் திருநூறு இல்லாமல் வள்ளலார் படம் உள்ளது. இப்படி ஒவ்வொருவரின் அடையாளத்தையும் அழித்து தமிழர்களுக்கு மதம் இல்லை என்று சொல்லி மதமாற்றத்துக்கு துணை போகும் கூட்டம்தான் ஆளுநரை விமர்சித்து வருகின்றது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.
செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
சில தினங்களுக்கு போதுமான உணவு மற்றும் தண்ணீர் ஆகியவற்றை சேமித்து வைக்குமாறு பிரித்தானிய அரசின் வேண்டுகோளால் பதட்டம்.
சில தினங்களுக்கு போதுமான உணவு மற்றும் தண்ணீர் ஆகியவற்றை சேமித்து வைக்குமாறு பிரித்தானிய அரசு தனது மக்களை கேட்டுள்ளது. மக்களிடம் அச்சத்தையும் பலத்த சந்தேகங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக பிரித்தானிய அரசினால் பிரத்தியோகமாக உருவாக்கப்பட்ட இணையதளத்தில் அதன் துணை பிரதமர் ஒலிவர் டோவ்டன் இது குறித்த அறிவித்தலையும் ஆலோசனைகளையும் வெளியிட்டுள்ளார். மக்கள் தமது பாதுகாப்பை முற்றாக அரசிடம் ஒப்படைக்க முடியாது. அவர்களும் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க தயாராக வேண்டும். இவர் இயற்கை அனர்த்தத்திலிருந்து போர் வரையிலான அனர்த்தங்களுக்கான ஏது நிலைகள் அதிகரித்து வருகின்றது. எனவே சைபர் தாக்குதல், வெள்ளப்பெருக்கு, மின்சாரம் அற்ற நிலை, புதிய உயிரியல் தாக்குதல், புதிய தொற்று நோய் மற்றும் சூரியனில் இருந்து வெளிப்படும் கதிர்வீச்சுகளால் நாம் பாதிப்படையலாம். எனவே அதனை எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என டோவ்டன் தெரிவித்துள்ளார். வீடுகளில் இருந்து பாதுகாப்பாக வெளியேறுதல், அவசர நிலையில் தொடர்பு கொள்ளும் உறவினர்களின் தொலைபேசி இலக்கங்களை கைவசம் வைத்திருத்தல், அடிப்படை முதலுதவி முறைகளை தெரிந்து வைத்திருத்தல், அதற்கான பொருட்களை வைத்திருத்தல், குறைந்தது 3 நாட்களுக்காக தேவையான உணவு மற்றும் குடிநீரை சேமித்தல் போன்ற அறிவுறுத்தல்கள் அந்த இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது.
3 நாட்களுக்குள் கொல்லும் புதிய வைரஸ்.
சீனாவின் ஹெபெய் மருத்துவ பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் எபோலாவின் சில பகுதிகளை பயன்படுத்தி ஒரு புதிய வைரஸை வடிவமைத்துள்ளனர். நோய் தொடர்பான ஆய்வுக்காக இந்த நோய் கிருமி உருவாக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆய்வகத்தில் பயன்படுத்தப்பட்ட வெள்ளெலிகளை இந்த வைரஸ் 3 நாட்களுக்குள் கொன்றதாக கூறப்படுகின்றது. லட்சக்கணக்கான உயிர்களை கொன்ற கொரோனா வைரஸ் சீனாவின் வுஹான் நகரில் உள்ள ஆய்வகத்தில் தோற்றுவிக்கப்பட்டது என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் இந்த புதிய வைரஸ் சீனாவில் இருந்து உருவாகியுள்ள புதிய அச்சுறுத்தலாக இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. கட்டுப்படுத்தப்பட்ட ஆய்வக சூழலில் எபோலா அறிகுறிகளை ஆய்வு செய்வதே இந்த ஆய்வின் நோக்கம் என்று சீன ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றனர். இதனால் வைரஸ் வெளியே வராமல் இருக்க தடுப்பு உத்திகளை மேற்கொள்வதாகவும் கூறுகின்றனர். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.